Vinayagar வழிபாடு பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். திதிகளில் சதுர்த்திக்கு ஒரு சிறப்பு உண்டு. வளர்பிறையோ தேய்பிறையோ அது Vinayagar வழிபாட்டோடு தொடர்புடையது. ஒவ்வொரு வளர்பிறை சதுர்த்தியிலும் விரதம் இருந்து விநாயகரை காலையில் வழிபட வேண்டும். ஒவ்வொரு தேய்பிறை சதுர்த்தியிலும் விரதம் இருந்து விநாயகப் பெருமானை மாலை வழிபட வேண்டும். இப்படி வழிபடுபவர்களுக்கு கேட்கும் வரங்கள் எல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஓர் ஆண்டில் வரும் வளர்பிறை சதுர்த்தியில் தலையாயது ஆவணி மாதம் வரும் சதுர்த்தி. பிற சதுர்த்திகளில் வழிபடாதவர்கள் கூட ஆவணி வளர்பிறையில் வழிபட்டால் ஆண்டு முழுவதும் சதுர்த்தியில் விநாயகரை வழிபட்ட பலன் கிடைக்கும். எனவேதான் அந்த சதுர்த்தியை Vinayagar சதுர்த்தி என்றே அழைத்து கொண்டாடுகிறோம். காரணம், ஆவணி சதுர்த்தி அன்றுதான் விநாயக பெருமான் தோன்றினார் என்கிறது புராணம். தெய்வங்களில் முழுமுதற் கடவுள் Vinayagar. பண்டிகைகளிலும் தலையாயது Vinayagar சதுர்த்தி.
கட்டாயம் மாலை வேளையில் சதுர்த்தி பிறையை தரிசித்து விநாயகரை வணங்க வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் மாலை, தும்பைப்பூ மற்றும் எருக்கம்பூ சாற்றி வழிபடலாம். துதிக்கையில் அருள்வான் துதிக்கையான் வினைகளைத் தீர்க்க வந்தவர் Vinayagar. எறும்பு முதல் யானை வரை Vinayagar அம்சம். அருகம்புல் முதல் அரச மரம் வரை Vinayagar இருப்பிடம். விலங்கு முதல் தேவர் வரை Vinayagar திருவுருவம்.
மண் பிள்ளையார் ஏன் பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பது ஆன்றோர் வாக்கு. சந்தனமோ சாணமோ மஞ்சளோ தூய மனதுடன் எடுத்து பிடித்து வைத்து மஞ்சள் குங்குமம் சாத்தி வணங்கினால் அதில் பிள்ளையார் ஆவாகனமாகி அருள் பாலிப்பார் என்பது நம்பிக்கை. எந்த பூஜை தொடங்கும் முன்னரும் மஞ்சளில் Vinayagar பிடித்து வழிபட்டு அதன் பிறகே பிரதான பூஜையை தொடர வேண்டும் என்பது ஐதீகம். எனவே விநாயக சதுர்த்தி பூஜையிலும் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வழிபாட வேண்டியது மிகவும் அவசியம். மஞ்சள் விநாயகரை வழிபட்ட பின் பிரதான பூஜையாக களிமண்ணாலான விநாயகரை வழிபட வேண்டும். வீட்டில் Vinayagar விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் கூட இந்த நாளில் புதிதாக களிமண் Vinayagar வாங்கி வழிபடுவது விசேஷம். விநாயகரே எளிமையானவர். அரச மரத்தடியிலும் ஆற்றங்கரையிலும் எழுந்தருளி இருப்பவர். அவருக்கு மேற்கூரை கூட தேவையில்லை. அப்படிப்பட்ட விநாயகரை எளிய இயற்கை பொருள்கள் கொண்டு செய்வதுவே நல்லது. களிமண் மிக எளிதில் கிடைக்கும். பிற பொருள்களை கொண்டு செய்யப்படும் விநாயகரை பூஜைக்கு பின் கரைப்பதிலும் சிக்கல்கள் உள்ளன. ஆனால் களிமண்ணோ மிகவும் எளிதாக கரைந்துவிடும். அப்படிப்பட்ட களிமண் Vinayagar மிகவும் பவித்திரமானது என்கிறார்கள். எனவே ஒவ்வொரு ஆண்டும் Vinayagar சதுர்த்திக்கு புதிய களிமண் விநாயகரை வாங்கி வழிபடுவது விசேஷம். மேலும் காலையில் எழுந்து நீராடி வீட்டில் இருக்கும் குழந்தைகளோடு கிளம்பிச் சென்று விநாயகரை வாங்கி கொண்டு கொண்டாட்டமாக திரும்பி வரும் அனுபவமும் சிறப்பானது. கட்டாயம் மாலை வேளையில் சதுர்த்தி பிறையை தரிசித்து விநாயகரை வணங்க வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் மாலை, தும்பை பூ மற்றும் எருக்கம்பூ சாற்றி வழிபடலாம்.
துதிக்கையில் அருள்வான் துதிக்கையான். வினைகளை தீர்க்க வந்தவர் Vinayagar. எறும்பு முதல் யானை வரை Vinayagar அம்சம். அருகம்புல் முதல் அரச மரம் வரை Vinayagar இருப்பிடம். விலங்கு முதல் தேவர் வரை Vinayagar திருவுருவம். திருமுறைகளில் Vinayagar காணாபத்தியம் என்னும் கணபதி வழிபாடு அறுவகை சமயங்களில் முதலாவது. இந்துக்கள், சமணர்கள், பௌத்தர்கள் யாவரும் விநாயகரை வழிபடுகிறார்கள். உலகெங்கும் Vinayagar வழிபாடு உள்ளது. தனது அடி வழிபடும் அவர் இடர் கடிகணபதி என்று திருஞான சம்பந்தர் துன்பம் போக்கும் கடவுளாக கணபதியை பாடுகிறார். ஆம், முழுமுதற் கடவுளாம் விநாயகரை சரணடைவதும் வழிபடுவதுமே சகல துன்பங்களுக்குமான பரிகாரமாக அமையும். தெய்வ நாயகன் விநாயகன் கடவுளர்களே போற்றும் கடவுள் கணபதி. திரிபுரங்கள் எரிக்கச் செல்லும் முன் தந்தை சிவன் தன்னை போற்றி வணங்க மறந்ததால் அச்சிவன் உரை ரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரன் Vinayagar. தம்பிக்கு வள்ளியை மணம் செய்து வைத்தவர். மதுகைடபர்களை வெல்ல மகாவிஷ்ணுவுக்கு உதவியவர். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி சம்பாசுரனை வெல்லவும் பிரத்யும்னனை மீட்கவும் துணை நின்றவர். நம்பியாண்டார் நம்பிகளுக்கு திருநாரையூரில் நிவேதனம் உண்டு தரிசனம் தந்தவர். தில்லையில் திருமுறைகள் உள்ளதைக் காட்டி பிரணன் திருமுறைகளை மீட்டவர் Vinayagar. விநாயகரையும் தொழுது பூசித்தால் முழு பலன் பெறலாம். வேழ முகத்தானை போற்றுவோம், வெற்றி பெறுவோம்.